ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஆகல அப்போ டென் மாதிரி நாங்கள் இப்போ பார்க்கணும்னு சொல்ல அப்போ நான்தான் அவர் போனோம் அப்போ அவருக்கு வந்து சிங்லஸ் பிரச்சனையாக இருக்குது மொழி பிரச்சனை இருக்குது அது தான் நாட்டுக்கு பண்ணுறோம் அப்போ இவர் விடாச்சு சொன்னாராவது ஆரோச்சி விடாச்சுன்னு தெரியாது ஒரு ரெண்டு நிமிஷம் போயிலே படிச்சம் கட்டிச்சு சட்டம் கட்ட பிறகு அப்போ இது கற்றுச்சு பங்கு இல்லை பவுண்டி லைன் மாதிரி இதில் வெட்டினாரு வந்து இதை வந்து திருப்பி நாங்கள போட்டு அதை போட்டு மூடி போட்டோம் அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்குள்ளே கோபம் இல்லை அதோட நாங்கள் அப்படியே விட்ட போய் கைட்டு செய்யாது கைத்துல இருந்து கொண்டு தான் திருப்பி நாங்கள் அப்படியே நடுத்து பிடிச்சதுன்னு நாங்க அப்போ நானும் இல்லை நாங்கள் தை தாக்கி தான் தண்ணி பிடிச்சது பிடிச்ச டைமில் அங்கே ஆரம்பத்துக்கு நடந்த வந்து ஒரு கிளாஸ் சொல்லி அவர் தான் உபயோகத்தான் அப்போ அவருக்கு கயிறுல இருந்து கொண்டு வரைச்சனோன்னு எனக்கு வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு நான் ஆள் அவரை அடித்த வந்து ஆள் செத்துக்கு போச்சு எடுத்து போடணுன்னு கையில கொடுத்து ஊக்க ஓடு விட்டான்னு போயி வளையிட்டு நேரம் இருந்தார்கள் கூலியில் சந்திரன் ஜெனன் பிண்டன் இவரு தான் அவருக்கு ஒரு ஆளுக்கு மாநகராக இருக்கு அப்போ அதுக்கு பிறகு இந்தியா போட்டு ஒன்று எடுத்து அந்த போட்டில் உள்ள ஆளுக்கிற மூணு பிறையும் கொடி வச்சதில் ஆளுக்கு செத்துக்கு போச்சு திருப்பி அந்த போட்டு எடுத்து இப்போ அந்த போட்டு ஓடுறது வந்து குழி கட்டுவான்னு நிறுத்திடுது தேவாமாதாண்டு ஓடு அது முதலியும் வந்து மடுகு மாதாண்டோ சொல்லி இருந்தது இப்போ இருக்குது இப்போ அவர்கள் பேசுதான் போட்டு தேவா மாதாண்டு அது வந்து இந்தியா மீனவர்கள் போட்டு இப்போ காசுக்கு தாராவது சும்மா அன்பழை போகும் அன்புடைய கொடுத்து தெரியாது அனைத்து ஓட்டு போய் இருக்குது அது கோப்படி தான் ஓடுதாரு திருப்பி கைட்ஸில் நாரந்தானையில் இருந்த இப்படியும் இருந்த கூடிய பர்சேன் என்று சொல்லி அவர் வந்து அவரோட இருந்து யார் கொடுமில் அவரோட புடிக்கட்டை அப்படி அப்படின்னு அவர் லீவில் வந்த இடத்துல அவைக்கு நதிபர் வந்து இங்கே எல்இடியோட தொடர்பு இருக்கா இருக்குன்னு சொல்லி அதையும் அவரை கொண்டு கொண்டு போட்டு சொன்னாங்கன்னா அது நேவி தான் கொண்டு வரும் நேவி கொள்ளையில் ஒன்றும் கொள்ளையில ஏன்னா தெரியும் நானும் ஃபிளைட்ஸ்லாம் இங்கே ஏற்பாணத்தில் இருக்குது அதுக்கு பிறகு அவர் அட்டகார பிரஜையை வெளியாற்றி கொண்டவங்க அப்புறம் பண்ணுறது போகுன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஜெகனோட இருந்தவர் അപ്പോൾ പോകും അപ്പോൾ കുഴങ്ങി പോകുന്ന പോകാതെ പോയിട്ടും ഇങ്ങനെ നിൽക്കാതെ എപ്പിയാട്ടി ഒന്നും കൊണ്ടുവാ അടുത്താൽ അവനെയും കൊണ്ടുവിട്ട് തീപ്പി തീക്കുന്ന പാണ്ടിയും ചൊല്ലി അവനെയും കൊണ്ടുവന്ന അടുത്തത് വരാ വയസക്കാൻ ചെല്ലി നെല്ലി അടിയ സട്ട തന്നെ താഴെയും കൊഞ്ചാണ് അത്ത ടൈമിൽ അറിയില്ല பிறகு அதற்கு பிறகு அப்படியே குழம்புகளில் நடந்த பிரச்சனைகளுக்கும் சில இது மனித தெரியும் இப்போ தெரியும்னு சொன்னால் இவர் அற்புத நடராஜா ரமேஷ்ன்னு சொல்லி சின்ன ஒரு போர்ட்டராக இருந்தவர் அவரு வந்து இவட்டில் கொள்ள பிடிக்காம ரொம்ப அடுப்படத்துக்காக தான் அவங்க இப்போ கொண்ட கொண்ட இடத்துல வந்து இவள் சொன்னது எல்இடி கொண்ட எல்இடி கொள்ளை அதற்கு பிறகு மோகன் சொல்லி மலையு கொரியும் விஜின்னு சொல்லி அவனு மொழ ஏற்று சூரியன்னு சொல்லி அவர் யாப்பாணப்பட அப்போ அதில் ஒரு இதுதான் நான் பிடி போட்டேன் பிடிச்ச சரங்களுக்கு போட் பண்ணி தான் நான் இதில் பிடிச்ச சூரியன் வட்டி கடற்கரையில் போட கூட வெள்ளவத்தில் பொலிஸு கரையின்னு தான் பிடிச்சேன் மற்ற ரெண்டு இது வந்து யாருக்கும் தெரியாது ரெண்டு பேர் எதையும் டொய்லெட்டுக்குள்ள போட்டு போட்டாங்களோ இல்லாட்டி அசைட பூத்தி கரைச்சு உயரம் செஞ்சாங்களோ தெரியாது அது ரெண்டு பேரும் எதுவும் இல்லை அந்த இடத்தையும் விட்டுட்டாங்க பார்க்கக்கூடாது நூத்தி இருபது அதுக்கு பிறகு இவ்வளவு தெரியும்னு நினைக்கிறேன் எங்கள் ரூபானி கொடுத்தாலஞ்சர் கேஸ் ராஜான்னு சொல்லி அவரே இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து தங்கட மீடியா இருக்குதான் அவரை கொண்டர்ந்தார் உணர்ந்து மூணு நாலு மாதமாக இருந்தால் அவர் வந்து மற்ற கூடிவரம் பிரச்சனை அப்படியே இருக்கிறபடியாக அவங்க வரணும்னு சொன்னதுக்கு அவரை வெளியில் அனுப்ப வச்சுருந்தாங்க திருப்பி இவரை இதோட ஆளை வைக்கிற கூடான்னு சொல்லி கோல் பீஸு கொண்டல் பீச்சியை கொண்டு போய் குடிக்க கொடுத்து அதில் சைனத்தை கொண்டு கொடுத்து அவரையும் கொண்டுட்டாங்க அந்த டைம்ல வந்து முழு ஆட்சியும் இருந்தால் வேலு கையில் தான் இருந்து வைப்போம் அவங்கள்ட்ட மகள்தான் அப்ப மகளுக்கு தெரியும் போய் தான் கூப்பிட்டாரு அந்த டைம்ல வந்து இவர் மாதம் மாதம் அவைகளுக்கு விட்டுக்கு செலவு காசு கொடுத்து இருந்தோம் அந்த கேசத்தை வந்து அதுக்குள்ளே யார் பிளீஸுக்கோ எந்த இதுவோ போட்டுக்கோ எந்த இதுவும் யாரும் முன்படையில் பயக்கில்லை அந்த சம்மந்தம் நடக்கிற டைம் நான் பார்க்குள்ள இருந்தேன் மற்றது எங்களை போட்டு பல மீது இன்ஜின் வாங்கிட்டாருன்னு சொல்லி இருபத்தி மூணு பேர் இருபத்தி மூணு பேரையும் கூட்டிக் கொண்டு போனாங்கன்னு பத்தலை தாயாகவே இருக்குது தவறாசி கூட்டி கொண்டு போய் எல்லாத்தையும் சைனை வாங்கி ஐடி கார்டு போட்டோ கோப்பி குடும்பத்துறைக்கு போட்டோ கோப்பி இல்லாத வேண்டி எடுத்து போட்டு போட்டு எல்லாம் எடுத்து இல்லாட்டி வச்சுட்டாங்க அதில் என்ன கலந்து கூட எனக்கு தெரியாது போட்டு இன்ஜின் எப்படி இருந்தது போட்டு எப்படி மழை என்ன எனக்கு தெரியாது இருபத்தி மூணு பேர் எதையும் எடுத்து அவங்க கொடுத்துட்டாங்க மற்றது இவள் இது சம்மந்தமா இந்த சம்பள பிரச்சனை சம்பந்தமாக வந்து நான் ஜனாதிபதிக்கு அனுப்பிடுறேன் அனுப்பி வந்துருக்கு அதுக்கப்புறம் சம்பள பிரச்சனை அதுவும் வந்து இது லேபர் டிபார்ட்மெண்ட் அதுவும் வந்துருக்கு தானே செங்கிதார ஒன்று சொல்லுங்க இவரை எல்லாம் வந்து விசாரணை சொன்னாள் முடி மும்முரமாக முன்னு சாக்கி சொல்றதுக்கு நான் தயாராகிருக்கேன் அது என்ன குழந்தைகள் வந்தாலும் பரவாயில்ல எங்களை கொண்டாலும் பரவாயில்ல அந்த அளவுக்கு நான் பாதிக்கப்பட்டாங்க வேல் முழு இந்த கோடிக்கணக்கான காசுகள் வந்து இப்ப சூஸ் சூஸ் பேங்களும் ஆஸ்திரேலியா இருக்கிற தமிழராக இருக்கிறார் இன்னொரு மாத்தியான பொருள் ஒரு இருக்கிறார் குழந்தைங்கள இருக்கார் அவருக்கு இன்னைக்கு அவர் ஓட்டலும் போட்டு தயவு கடவுளுக்கு ஓட்டி கொடுக்கிறதுக்கார ஒரு கோடி ரூபாய் செலவழிச்சு அவரை இப்படி நிறுத்த விட்டுறாரு இவ்வளவும் செஞ்சதிகள் வந்து யார்கிட்ட யார்டையும் எங்களை இங்கே சம்பள காசு சம்பள காசு மற்றது வந்து சந்திரிக்காட கவர்மெண்ட்ல மூணு கோடி ரூபாய் சந்திரிக்காய் கொடுத்தான் எடுத்த காலத்தில் இவருக்கு வீடு வாங்குறாங்க அந்த மூணு கோடி ரூபாய் கூட்டம் வாங்கி ஏழு கோடி ரூபாய்க்கு விடுத்தாங்க இதுதான் தவறாதாவும் தவராசாவும் வந்து பிரச்சனை பிரிட்டு தான் கோயிலுக்குள்ள முரும போட்டு கொஞ்ச நாள் தான் ஃப்ரிட்ஜுக்கு வந்து உண்டு தான் தவராசாதான் இதுக்கு முழு இதுக்கும் மெயின் நாள் தவராசா மண் மணி நெக்லஸ் வந்து இப்போ தயாராக தான் முழு கட்சி பொருட்கள் முழுக்க அவருடைய பேரில் இருக்குது கட்சி மதிவு அவருடைய பேரில் தான் இருக்குது மற்ற யாழ்ப்பாணத்தில் சில இடங்களில் சில இடங்கள வந்து வெயில் வச்சிருக்கோம்னு சொல்லி கதை அது உண்மையாக இருக்கலாம் இல்லை இல்லை அது சரியாக விசாரிச்சு பார்த்து தான் தெரியும் அது உண்மையாக புரியாது அது நல்லூர் பிரேசர் டிப்பர் லொரியோன்னு தெரிஞ்சு புரிஞ்சாரு சிறு தியேட்டரில் நிறைய பிள்ளை இருந்திருக்கு மற்ற டைமில் வந்து

பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனதே நாங்களும் இவங்களுக்கு ஒழுங்கான இங்கிலீஷும் தெரியாது ஒழுங்கான தமிழும் தெரியாது அந்த பத்து பேர்ல இருக்காக்கல அஞ்சூறு போட்டு முந்நூறு போட்டுல வந்தவங்களும் இருக்காங்க உங்களை அவனுதான் தாக்கலாம் வெங்கடே செஞ்சாலே மற்றது ஒரு போட்டுக்கு வயலாக நாங்களும் கட்ட எடுத்து கட்ட எடுத்து அதை ஐம்பது நூறு எடுத்து போட்டு நாங்களே கீறி கீறி பதக்க போட்டு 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 வரைஞ்சி வந்து புக்கு தெரிஞ்சு போய்ட்டு இப்படி போட்டு போட்டுதான் இப்பவே நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு கொண்டது இப்படி கொண்டிருந்தது காரணம் இவங்கள ஏதாச்சும் இருக்கிற கொடிகளுக்காச்சு நன்மை செய்வாங்க தான் நாங்கள் கொண்டு ஒழிக்க அவங்க ஒருத்தருக்கு நன்மை செய்ய இல்லை ஆனால் அவங்க நன்மையாகி அவங்க பணக்கார ஆகிட்டாங்க எல்லாம் வரக்குள்ளே நினைச்சோடுமையாக தான் வந்தாங்க எத்தனை ஆயிரம் கோடி கிட்டே இருக்கு ஆளு இல்லை யார்கிட்ட காசு அரசாங்கத்தை ஏமாத்தி ஏமாற்றி ஏமாற்றி எங்களே ஏமாற்றி ஏமாற்றி தான் வாழ்ந்தது கூட வளர்க்க ஒளிச்சல நான் கொடுத்து அங்கே கொடுத்து இருக்கேன் இங்கே வர சொல்லி நான் வந்தேன் ரெண்டாவது இருபத்தஞ்சி ரெண்டாம் மாதம் பதினஞ்சாந்தேதி நான் வந்து பார்க்குறவங்களை சொல்லி கொடுத்து நான் போனேன் திருப்பி அவரை விசாரிக்காங்க டாக்களுக்கு திருப்பி அவரை பதினஞ்சு இருபது நாளையை கூட்டு விசாரிச்சு விசாரிச்சுட்டு சொன்னாங்க அதுக்கு பிறகு நான் கால் பண்ணி காய்ச்சல் நான் மாற்றே உடனே அப்புறம் அது சம்பளம்னு சொல்லி யாரையும் கட்சி எடுக்கிறேன் அப்ப திரும்பி நாங்க கேட்டேன் கட்சின்னு சொல்லி எடுத்து சொன்னா அப்போ நாங்கள் நாங்கள் போய் மாட்டோம் எங்களை கொண்டு போயிருக்கோம் எங்களை கொடுக்கணும்ன்றது பிள்ளை ஊட்டியிருக்கு அப்போ நாங்க என்ன செய்யுது ஆனால் வேல் எல்லாம் திரும்பி எல்லாம் வேல் புறந்து பார்த்தாலும் லெட்டர் அனுப்பியிருந்தோம் அந்த சம்பந்தம் என்ன செய்யறீங்க போக வேண்டிய இடத்துக்கு செய்ய வேண்டிய வேலை செய்யறது செய்யிறான்னு சொல்லி நாங்கள் காட்டியிருக்கேன்

வேற யாருன்னு சொல்லி நம்ப போறதும் இல்லை வேற யாருக்கும் தெரியாது இதுக்கு தெரியாது சிலருக்கு வந்து இப்படியான விலையாக முன் வரவும் மாட்டாங்க நான் இதுக்குன்னு இறங்கியா இறங்கின பிறகு அது என்ன ரெண்டு லோண்டு கணத்தான போல் புதிய அரசாங்கம் வந்த பிறகு அரசாங்கம் எடுத்து புதிய வந்து அரசாங்கம் வந்த பிறகுதான் எனக்கு ரெண்டு மூணு நன்மை கிடைச்சிருக்கு ஜனாதிபதிக்கு இந்த மாதிரி இதெல்லாம் உங்களை அனுப்பின பிறகு அவையில் கலவரம் அனுப்பின எனக்கு சம்பள பிரச்சனை அவையில் பின்னாந்தும் இங்கே லேபர் டிபார்ட்மெண்ட்டுங்க அங்கிருந்துமே எனக்கு கடிதம் வாங்கிறது அது சம்மந்தமாக நாங்கள் செய்யறது தெரிஞ்சுக்கிறோம் சொல்லுங்கள் இவரு தான் சம்பள பிரதிநிதிகள் வந்து இப்போ வேறே அவையில் மினிஸ்ட்ரி ஒன்று இருக்கு தான் அந்த இது இது கொடுத்து சொல்லி அப்போ அதுலேயும் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் அதான் சரி பாருங்கள் வருஷமோ ஆறு மாதம் போனாலும் அது வெயில் சரி வரும் நாங்கள் ஒய்ந்து சொல்லி இடக்கல எங்கள்ட்ட முழு பதவி இருக்குது தானே எங்கள் கவர்மெண்ட்

மன்னதீவில் வந்து புதாகுழினு சொல்லி அது இந்த கிணறுல இருக்குன்னு சொல்லி நான் ஒரு அறிஞ்சேன் நாகல் போக்குள்ள வந்து இருந்தது அந்த அடிபாட்டு இதுகளுக்கு அந்த பவுண்டரி லைன் மாதிரி போட்டுருப்பாங்க அந்த இது இருந்தது அந்த இதுல இருக்க கூட அப்போ நாங்கள் பார்க்க போனதை வரைஞ்சிட்டு முடியல பின்ன கையை கட்டி வச்சிருக்கோம் அதில் ஒரு பதிமூன்று ரயில் குடி கொண்டு இவருக்கு மொழி பேச்சு தெரியாது அப்ப நான்தான் இதோட போனோம்

சந்திரிகாவோட தொடர்பு இருந்தபடியா மூணு பொருள் காலை கொடுக்கலாம் சும்மா கொடுக்குறாங்க மூணு பொருள் கொரக்கறத கொடுத்தபடியா மேல் தெரியாமல் தெரிஞ்சிருக்கலாம் அது நாங்கள் வந்து இல்ல அரசாங்கம் வந்து இவர அவர்கள் ஜனாதிபதியில் இவர ஜனாதிபதியே மாத்தாடி மைந்த பூவா டக்கல் சாப்பாடு கூழ் குடிக்கிறது குடும்பத்தோடு

இவருந்து ஆயத்தை யார்ட்ட கொடுத்தேன் நான் எல்லாம் வரைக்கும் ஆயுதம் இருந்தேன் கொண்டு போய் தான் கைட்டில் ஒன் போட்டு இங்கே இருந்தாலும் அந்த அதை பிடிச்சிடுவோம் நாங்கள் அல்மணி வழியில் அரைவாசி நான் தான் சொன்னது இங்கே வச்சிருக்கிற ஆபத்துக்கு அங்கே போனோம் மட்டதி செக் பண்ணி வந்து நான் தானே போனேன் போல பொலிசுன்னு தான் வந்தேன் எங்களுக்கு பாதுகாப்பு இருந்த புலிசன் அதெல்லாம் பெண்ணு ஆட்சியும் தெரியாது இன்றைக்கும் முன்னேறும் குழியான குற்றச்சாட்டு நீங்க முன் வச்சிருந்தீங்க அது அந்த குற்றச்சாட்டு முன் பிறகு உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வந்துடுது ஒரே ஒரு போன் நம்பர் கோட் வந்தது திருப்பி அந்த நம்பருக்கு தான் அந்த லைன் திருப்பி போவே ஒரு சில முக்கியமான நான் சொல்றேன் நான் அது சம்பந்தமா திருப்பி அது இது வந்தா பார்க்க திருப்பி வரவும் இல்லை நான் அதை நான் முயற்சி அது முடியாது